தௌஹீத் பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மாவட்ட செயலர்கள் கூட்டம் கோம்பை தோட்டத்தில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து செயல் வீரர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாராளுமன்றத்தில் வண்ண வெடி வீசப்பட்ட சம்பவம் குறித்து உயர்மட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும், பாதுகாப்பு குறைபாட்டிற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இஸ்ரேலின் கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், நீண்ட கால முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு கருணை அடிப்படையில் விடுதலை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும், முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டிய கோப்பில் கையெழுத்திடாமல் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட்டு வரும் ஆளுநர் ரவிக்கு கண்டனம் தெரிவித்தும் செயல்வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நடக்கும்போது கல்வி அகற்றப்பட்டு விடும் என்று சொல்லி சொல்றாங்க. ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், வ கைஃப யத்மனில், அது எப்படி இல்மு வந்து கல்வி எப்படி முழுமையாக அழிக்கப்பட்டு விடும்?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.